டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் Rishabhanandha. நண்பர்களே, இப்போ 2025 மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். 2025 மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. இதில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது மூணுமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிகழ இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாம் எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்களாக இருக்கும். இதில் வந்து சமீப காலமாகவே சனி பெயர்ச்சியை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2021 சனி பெயர்ச்சியில் ரொம்ப பேர் வந்து வாழ்க்கையில் மேலே வந்திருக்காங்க, ரொம்ப பேர் வந்து இதில் அடிபட்டிருக்காங்க. பொதுவாகவே இந்த ஏழரை சனி நடக்காதவங்க ஜென்ரலாகவே நிறைய பேர் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. 2020ல் 21ல் சனி மகரத்துக்கு போனார் இல்லையா? அப்படி மகரத்துக்கு போகும் பொழுது நிறைய பேர் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. மகரத்திலிருந்து அடுத்து கும்பத்துக்கு வந்தார். இந்த கும்பத்துக்கு வரும்பொழுதும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ எல்லா சனிக்கும் நம்ம ஒரு பேர் வச்சிருக்கோம். அது வந்து அஷ்டம சனின்னு சொல்றோம், கண்ட சனின்னு சொல்றோம், 7ல இருந்தா 6ல இருந்தா 5ல இருந்தா 4, ஏதோ ஒரு பதில். ஆனா சனியுடைய பயணம் கடந்த 5 வருடமாக 80% பேர் பாதிக்கப்படுற மாதிரி தான் இருந்தது. ஒரு 20% பேர் தான் இதுல வந்து கொஞ்சம் நல்லா மேலே வந்தவங்க, திடீர்னு வெற்றி பெற்றவர்கள் எல்லாமே. அப்போ சனி பெயர்ச்சி வந்து நம்ம ஜென்ரலா எல்லாரும் பார்க்குற மாதிரி அதை எடுத்துக்க கூடாது. சனிங்கிற பிளானட்டு அதோடைய பயணத்தில் கடந்த இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த 5 வருடமாக இந்த சனி பகவான் அவரோட சொந்த வீட்டில் பயணிச்சார். அவருக்குன்னு சொந்த வீடு இருக்கு இல்லையா, மகரம் கும்பம், இதுல வந்து சொந்த வீட்டில் பயணிச்சார். காலபுருஷ தத்துவப்படி அவர் வந்து 10, 11ஆம் இடத்துல போனார். காலபுருஷம் அப்படிங்கிறது நீங்க வந்து மேஷத்துல இருந்து எடுத்துக்கணும், அதான் காலபுருஷ தத்துவப்படி. 10ஆம் இடத்துல இருந்தார், அப்புறம் 11ஆம் இடத்துல இருந்தார். 10ஆம் இடம்ங்கிறது உலகத்துக்கே ஜீவனம். இந்த உலகத்துக்கே ஜீவனம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது வந்து சனி பகவான் தான். இந்த உலகத்துக்கே அந்த கிரகம் தான் சோறு போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்துக்கு உணவு அப்படிங்கிற ஒரு விஷயம், தொழில் சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்பது சனிங்கிற கிரகம் தான். நீங்க என்ன தொழில் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ற அத்தாரிட்டி சனி பிளானட்டுக்கு தான் இருக்கு. இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் இங்க வந்து ஒவ்வொரு வேலை இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு கம்பெனி இருக்கு, ஒரு கம்பெனியில வந்து ஒரு 10 பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை கொடுத்துருப்போம் இல்லையா? நீங்க வந்து அக்கௌண்ட்ஸ் பாருங்க, நீங்க வந்து வர்றவங்களெல்லாம் அட்டன் பண்ணுங்க, நீங்க ஃபோன் கால் அட்டன் பண்ணுங்க, நீங்க வந்து கஸ்டமர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு வேலை கொடுப்போம் இல்லையா? இப்போ ஒரு கடை இருக்குன்னா ஒரு கடையில் வந்து நீங்க சேல்ஸ்மேனா இருங்க, நீங்க கேஷியரா இருங்க, நீங்க வந்து இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு ஒரு 10 வேலையா பிரிப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த 9 கிரகங்களுக்கும் 9 வகையான வேலை இருக்கு இந்த பூமி மேல.
இந்த பூமி மீது 9 கிரகங்களும் ஆற்றல் செலுத்துகிறது. இந்த 9க்கும் 9 வகையான டியூட்டி இருக்கு. அந்த கிரகங்கள் தன் வேலையிலிருந்து மாறாது. அந்தந்த கிரகம் செய்யக்கூடிய வேலையை அந்தந்த கிரகம் செய்யும். அதுல சனி பகவானுடைய பார்ட் என்ன அப்படின்னா, அவர் தான் வந்து தொழில்துறையை அவர் தான் கையில் வச்சிருக்காரு. ஒரு மினிஸ்ட்ரி கொடுத்தீங்கன்னா அவர் வந்து தொழில்துறை அமைச்சர்னு அவர் வச்சுக்கலாம். அவர் தான் அந்த உலகத்துக்கு நீங்க என்ன தொழில் பண்ணணும் அப்படிங்கிறத டிசைட் பண்றது அவர் தான். அந்த தொழில் வளர்ச்சி பெறணுமா வேண்டாமான்னு முடிவு பண்றது சூரியன். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா சூரியனுடைய வீடும் சனியுடைய வீடும் நேருக்கு நேர் 7ஆம் இடமாக வரும். சிம்மமும் கும்பமும் 7ஆம் இடமாக வரும். அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து சிம்மராசி மண்டலமோ கும்பராசி மண்டலமோ பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது பொது விதி. ஒரு ஜாதகம் நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி அல்லது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சிம்மராசி மண்டலமோ கும்பராசி மண்டலமோ பாதிக்கப்பட்டிருக்க கூடாது. கும்பராசி மண்டலம் பாதிக்கப்பட்டா தொழிலே அமையாது. சிம்மராசி மண்டலம் பாதிக்கப்பட்டிருந்தா தொழில் வளராது. இதுதான் விஷயம். அப்போ சனி பகவான் இப்போ வந்து கும்பராசி மண்டலத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து வந்து மீனராசி மண்டலத்துக்கு மேல வரப்போறார், குருவோட வீட்டுக்கு வர்றார். ஆனா ஆக்சுவலா இதுல என்ன நம்ம இதுல பார்க்க வேண்டியிருக்குன்னா, ஏற்கனவே அவர் குருவோட வீட்டுக்கு வந்தார், 2019 வந்தார். அவர் வந்த காலகட்டத்தில் தான் கொரோனா வந்தது. 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குருவோட வீட்டுக்கு சனி வருவார். குருவோட வீட்டுக்கு தனுசு ராசி மண்டலத்துக்கு சனி வந்தார். அங்க அந்த 5 கிரக சேர்க்கைகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். 5-6 கிரக சேர்க்கைகள்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த கிரக சேர்க்கை இப்ப மேல நடக்குமானா நடக்காது. ஆனா மீண்டும் அவர் குருவோட வீட்டுக்கு வர்றார் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போ அங்க என்ன காம்பினேஷன்ஸ் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னா, குரு சனி, சனி சனி, புதன் சனி. பூரட்டாதி 4ஆம் பாதம் இருக்கிறது, குரு சனி காம்பினேஷன் நடக்கும். உத்தரட்டாதி 4 பாதங்கள் இருக்கிறது, சனி பிளஸ் சனி, சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்ப சொந்த நட்சத்திரங்கள் எப்ப பயணிப்பார் அப்படின்னா பூசம், அனுஷம், உத்தரட்டாதி. அப்ப 2016 காலகட்டத்துல சனி வந்து அனுஷ நட்சத்திரத்துல போயிட்டு இருந்தார். இப்ப திரும்ப 2025ல தான் மீண்டும் உத்தரட்டாதிக்கு வருகிறார். அப்ப அவரோட சொந்த நட்சத்திரத்தை கடந்து போக போறார். அப்ப அவருடைய சொந்த நட்சத்திரத்தை கடந்து போகும் பொழுது என்னவெல்லாம் நிகழும் அப்படின்னா, கடந்த 5 வருடம் யாரெல்லாம் துன்பப்பட்டீர்களோ அவர்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்கும். அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ண போறார் சனி, அங்கிருந்து மாற போறார். புதிதாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் யாரு அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கணும். அடுத்து வந்து யாருக்கெல்லாம் தொழில பாதிப்பை உண்டு பண்ணும், உடனே பாதிப்பை உண்டு பண்ணுவார் அப்படின்னா உடனே நம்ம என்ன நினைச்சுக்குவோம், சனி எங்கெல்லாம் பாக்குறாரு, உடனே ஒரு கணக்கு எடுங்க. சனி வந்து 3ஆம் பார்வையா ரிஷபத்தை பார்ப்பாரு, ரிஷபராசிக்காரங்க பாதிக்கப்படுவாங்க. 7ஆம் பார்வையாக கன்னியை பார்ப்பாரு, கன்னிராசிக்காரங்க பாதிக்கப்படுவாங்க. 10ஆம் பார்வையை எங்க பார்ப்பாருன்னா குருவோட வீட்டை தனுசையே பார்த்துருவாரு, அப்ப தனுசு ராசிக்காரங்க பாதிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்க கூடாது. இவங்கெல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் டெவலப் ஆகும்.
அது என்னங்க சனி பார்க்கிறாரு டெவலப் ஆகுன்றீங்க அப்படின்னு. சனி பார்க்கும் பொழுது டெவலப் தான் ஆகும். சனி பார்த்து எதையும் க்ளோஸ் எல்லாம் பண்ண மாட்டார். அப்புறம் ஏங்க நாங்க போய் பிரச்சனையில சிக்கணும் அப்படின்னா, அதுக்குதான் ஜாதகத்துல நம்ம முடக்குன்னு ஒரு விஷயத்த பார்க்கிறோம். இங்க தனுசு ராசி மண்டலம் யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அடுத்து வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கிறது. இப்ப வந்து ஒரு ஜாதகத்துல குரு வந்து அவயோகியாக வருவார், குரு வந்து வைநாசிகமாக வருவார். இப்ப யாருக்கெல்லாம் வைநாசிகமா வர்றாருன்னா, ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் குரு 22ஆம் நட்சத்திரமாக வருவார். அப்ப அந்த 22ஆம் நட்சத்திரமா வரவங்களுக்கு பூரட்டாய் 4ஆம் பாதத்துல போகும்போது பிரச்சனை வரும். அதே போல உத்திரட்டாய நட்சத்திரம் இப்போ சூரியன் அஸ்த நட்சத்திரத்தில் நிக்குது. குறிப்பா ஒரு ஜாதகர் வந்து இப்ப ஐப்பசி மாசம் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோமே, சூரியன் எங்க இருப்பார்னா கன்னிராசி மண்டலத்துல இருப்பார். சூரியன் எங்க இருப்பார்னா கன்னிராசி மண்டலத்துல இருப்பார். அப்ப கன்னிராசி மண்டலத்துல சூரியன் அஸ்தத்தில் நிற்கும் பொழுது உத்திரட்டாய நட்சத்திரம் முடங்கும். சூரியன் யாருக்கெல்லாம் அஸ்தத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இப்போ உத்திரட்டாய நட்சத்திரம் முடங்கி சனி உத்திரட்டாதியிலே போவார். அப்ப மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவார். கன்னிராசிக்காரர்கள் நீங்க எடுத்துக்கூடாது. கன்னிராசியில் சூரியன் இருப்பவர்கள், கன்னிராசியில சூரியன் இருப்பவர்களுக்கு இதை வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். அஸ்தத்துக்கு முன்னாடி என்ன நட்சத்திரம் இருக்கிறதுனா, கன்னிராசியில உத்தர நட்சத்திரத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கும், சிம்ம ராசியில் உத்தர நட்சத்திரத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கும் ரேவதி நட்சத்திரம் முடங்கி போயிருக்கும். ரேவதி நட்சத்திரம் வேலை செய்யாம இருக்கும். அப்போ உத்தரட்டாதியை தாண்டி சனி பகவான் ரேவதியை தொடும் பொழுது அவர்களுக்கெல்லாம் பாதிப்பை, தொழில் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்துவார். நல்ல பிசினஸ் போயிட்டு இருந்திருக்கும், நல்லா டெவலப் ஆகும், கட்ட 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 கட கடன்னு வரும். அப்பா sani peyarchi நல்லா தூக்கிட்டு வருது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ரேவதியில என்ட்ரான உடனே ஒரு அமுக்கு அப்படியே அமுக்கிடுவார். பல பேர் இப்படித்தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மகர ராசியில சனி பகவான் போகும் பொழுது, கும்பராசியில் சனி பகவான் போகும் பொழுது மிக, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் பாதிப்பை சந்திச்சிருக்கிறாங்க. சனி பகவான் வந்து உங்களுக்கு தொழிலை சரியா கொடுக்கலன்னு வச்சுங்களேன், அங்கிருந்து அவங்களுடைய ஒட்டுமொத்த பாதிப்புகளும் ஆரம்பமாகும். அது எப்படி ஆரம்பமாகும்னா, நமக்கு வந்து ஒரு தொழில் பண்றோம், அந்த தொழில நிம்மதியா இல்லைன்னா அடுத்து குடும்பம் நிம்மதியாக இருக்காது, வருமானம் நிம்மதியாக இருக்காது, நீங்க நிம்மதியா சிந்திக்க மாட்டீங்க, உங்களை எதிரிகள் போட்டு சுருட்டி விடுவார்கள், நீங்களே ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல் மாறிவிடுவீர்கள். எல்லோருக்குமே அவங்களுடைய தொழில் நன்றாக போக வேண்டும் அப்படின்னு தான் ஒரு ஆசை இருக்கிறது. அது நன்றாகவே போக வேண்டுமா இல்லையா அப்படிங்கிறத இந்த சனி பகவானின் பயணம் அடுத்து தீர்மானிக்க போகிறது. அப்ப சனி பகவான் எங்கெல்லாம் பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் ரிஷபத்தை பார்க்கிறார். அப்ப ரிஷபத்துல 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. அப்போ 3 நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரம்? கார்த்திகை இருக்கிறது, ரோகிணி இருக்கிறது, மிருகசீரிசம் இருக்கிறது. அப்ப இந்த 3 நட்சத்திரம் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது அந்த ராசிக்காரர்களை பாதிப்படைய செய்வார். இல்லைன்னா ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அதே போல கன்னிராசி மண்டலத்தை பார்க்கிறார். கன்னிராசியில உத்தரம், அஸ்தம், சித்திரை இருக்கிறது. அப்போ அந்த நட்சத்திரங்கள் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜாதக ரீதியாக நீங்க இண்டிவிஜுவலா தான் தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவாக இதை சொல்ல முடியாது. அப்போ அங்க எதுவும் பாதிப்பு இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை. இதுல என்னன்னா மெயினா குரு முடங்காமல் இருக்க வேண்டும். அதாவது குரு எங்க முடங்குவார் அப்படின்னா சூரியன் அஸ்தத்தில் இருக்கும்போது குரு முடங்கிடுவார், சூரியன் சித்திரையில் இருக்கும்போது குரு முடங்குவார், சூரியன் மூலத்தில் இருக்கும்போது குரு முடங்குவார், பூராடத்தில் இருக்கும்போது குரு முடங்குவார், சூரியன் கேட்டையில் இருக்கும்போது குரு முடங்குவார். அப்போ குருங்கிற பிளானட் முடங்கி போது குருவோட வீட்டுல சனி என்ட்ராகிறாரு. அங்கிருந்து 10ஆம் பார்வையாக குருவோட வீட்டையே பார்க்கிறார். அப்ப குருவுக்கும் சனிக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இங்க ஏற்பட போகிறது அப்படிங்கிறதா விஷயம். இதுல இந்த தனுசு ராசி மண்டலத்தை மட்டும் இப்ப அந்த கிரக பயிற்சியில பாருங்க, சனி 10ஆம் பார்வையாக போய் பார்க்க போறார். குரு பயிற்சியாகி குரு 7ஆம் பார்வையாக பார்க்க போகிறது. ராகு பயிற்சியை ராகு கும்பத்திலிருந்து 3ஆம் பார்வையாக ரிவர்ஸ்ல பார்க்க போகிறார். அப்போ இந்த தனுசு ராசி மண்டலத்துக்கு இந்த 3 கிரகத்துடைய பார்வையும் கிடைக்க இருக்கிறது. அப்ப இந்த 3 கிரகங்கள் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல்தான் அடுத்த 2.5 ஆண்டுகள் தனுசு ராசி மண்டலத்துக்கு இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் வந்து அதிகமான பாதிப்பு யாருக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்புல இருக்கு. அடுத்த 2.5 வருஷம் ரொம்ப கடுமையா பாதிக்கப்படுறது தனுசு மீனம் கொஞ்சம் அதிகமா பாதிக்கப்படுவாங்க. இல்லைங்க அது ஏழரை சனிங்கிறதுனால அப்ப பார்த்தா தனுசு ராசிக்கு இப்பதானே ஏழரை சனியை முடிஞ்சிருக்கு, ஆனா ஏன் திரும்ப பாதிப்பை கொடுக்கிறார் அப்படின்னா 3 கிரகங்களும் ஒன்று சேர்ந்து பார்க்கிறது, அதான் விஷயம். அப்ப இந்த 3 கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் பாதிப்பாக பார்த்தாலும் இங்க வந்து உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். அப்ப இந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதிக்காமல் இருக்கிறதா இல்ல பாதிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சனி பகவான் யாரை பார்க்கிறாரோ அவர்களை தூண்டுவார். இது சனி பகவானுடைய வேலை. சனி பகவான் யார் மீது பயணிக்கிறாரோ, அதாவது ஒரு கிரகம் முதல்ல உங்களுக்கு யாரு, ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு யோகாதிபதியா, ஒரு கிரகம் உங்களுக்கு கரணநாதனா, ஒரு கிரகம் உங்களுக்கு அவயோகியா, ஒரு கிரகம் உங்களுக்கு முடக்காதிபதியா, ஒரு கிரகம் உங்களுக்கு வைநாசிக அதிபதியா, ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பிலிருந்து சனி பகவான் அதை பார்த்தால் நன்மையை செய்வார். ஒரு கிரகம் உங்களுக்கு தீமை செய்யக்கூடிய அமைப்பிலிருந்து அதை சனி பகவான் பார்த்தால் தீமையே செய்வார். அப்போ இங்க சனி பகவானை வைத்து மட்டும் இதை தீர்மானித்து விட முடியாது. அவர் பார்க்கும் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை வைத்தும் நீங்கள் சனி பெயர்ச்சியை மேற்கொள்ள வேண்டும். சும்மா வந்து நம்ம மேசராசிக்கு ஏழரை சனி வந்துட்டாருங்க, மீனராசிக்கு ஜென்ம சனி போக போறாரு, கும்பராசிக்கு சனி பகவான் லக்னத்துக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போறாரு, அதனால இப்படி விரை சனியா போவாரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து ஜென்ரல். இது எல்லாருக்கும் அப்படிலாம் நடக்காது. ஏழரை சனி என்பது எல்லாருக்கும் தீமை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் கிடையாது. அதுல ஏகப்பட்ட நன்மை செய்யக்கூடிய விஷயங்களும் அதுல இருக்கு, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. ஏழரை சனியில இடம் வாங்கியவர்கள், வீடு வாங்கியவர்கள், வீடு கட்டியவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏழரை சனி நடக்கும் பொழுது வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள், புதிய கார் வாங்கினவங்க, திருமணம் அமைதல், குழந்தை பிறப்பது, தங்க குழந்தைங்களுக்கு திருமணம் நடப்பது, சொத்து அமைகிறது, இது எல்லாமே இந்த 7 ஆண்டுகள்ல தான் அமையும். உங்களுடைய வாழ்க்கை ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு உங்களுக்கு கரெக்டா அந்த 7.5 வருஷத்துலதான் அது அமையும். ஏன்னா 30 வருடத்திற்கு ஒரு முறை தான் சனி பகவான் தான் இருந்த இடத்துக்கு வருவார். அப்போ ஒரு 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 இளைஞன் ஒரு சராசரி ஒரு மனிதனாக மாறுவது அவனுடைய 30 வயதில் தான். ஒரு மெச்சூரிட்டி அப்படிங்கிறது அந்த 30 வயதுல கிடைக்கும். 27 வயதுல சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துருவார். 27 வயசுல வந்துருவார். அப்படியே 30 அந்த ஒரு 7.5 இயர்ஸ் அப்படியே அதுல போறார் இல்லையா? அப்பதான் வாழ்க்கையில ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் யார் என உங்களுக்கு உணர்த்துவதே சனி பகவானின் வேலை. Who are you அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்றதா இங்க சனி பகவானுடைய வேலை. அதே போல அடுத்த கட்டம் 60 வரும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில எல்லாற்றையும் முடித்து உங்களுக்குன்னு பேர குழந்தைகள், உங்களுக்குன்னு ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு நீங்க தயாரா இருப்பீங்க. அப்பதான் சனி பகவான் திரும்பி வருவார். மூணாவது முறை அவர் பல பேர்த்துக்கு வர்றதே இல்லை. அதிகபட்சம் ஒரு 2 முறை, இல்லை ஜாதகத்தை பொறுத்து ஒரு மூணாவது ரவுண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒரு பிறக்கும் போது அதை ஜாதக கால்குலேஷன்ல ஒரு சிலருக்கு மூன்றாவது முறை வருவார், ஒரு சிலருக்கு 2 முறை அந்த மாதிரி மட்டும்தான் வருவார். இல்ல ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு 10ல இருந்து 20% மக்களுக்கு மட்டும் 3 முறை சனி பகவான் வந்து போவார், நான்காவது முறை வாய்ப்பே இல்லை. அப்போ 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பகவானின் பயணம், ஒவ்வொரு ராசி மண்டலத்திலும் 2.5 ஆண்டுகள் பயணம். அந்த பயணம் எப்படி இருக்கும், உங்களுக்கு அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, நீங்க உங்க இண்டிவிஜுவல் ஜாதகத்துல தெரிஞ்சுக்கணும். அதான் விஷயம். பொது பலன்கள் என்பது பொதுவானது, அது சும்மா நம்ம சொல்லலாம், இதை வந்து விரயம் வரும், இது இங்க போகும், அது அங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாமே தவிர, உங்களுக்கு சனி பகவான் யார், உங்களுக்கு சனி பகவான் என்ன செய்ய இருக்கிறார், உங்க ஜாதகத்துல ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார், அவர் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா, அவர் எப்படி உங்களுக்கு இயங்குறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர் யாரை பார்க்கிறார். உங்க யோகாதிபதி, உங்க ஜாதகத்துல யோகாதிபதினு ஒரு கிரகம் இருக்கும், அந்த யோகாதிபதியை பார்த்துட்டாருன்னா யோகாதிபதியை தூண்டி விட்டுருவார். அடுத்த 2.5 வருஷம் தாம் தூம்னு போக ஆரம்பிச்சிடும். அதே போல கரணநாதனை பார்த்துட்டாருன்னா வேற லெவல்ல தூண்டி விட்டுருவார். முடக்காதிபதியை பார்த்தாருன்னா உங்களை முடக்கி வைக்கிறதுக்குண்டான வேலையை செய்வார். வைநாசிகத்தை பார்த்தாருன்னா வைநாசிக கிரகம் உங்களுக்கு உடல் நோயை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். அதே போல அவயோகியை பார்த்தால் வாழ்க்கையில் அவயோகத்தை சந்திப்பதற்கு சனி பகவான் உங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது விஷயம். அதனால உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்துல சனி பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு மிகவும் நல்ல காலமாக இருப்பதற்கு எம்பெருமான் சொக்கநாதன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.